Paadalin kadhai: Vaarum ellaa aaseervaadhangalin ootrae. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, 18ஆம் நூற்றாண்டின் நடுப்பகுதியில் ராபர்ட் ராபின்சன் என்ற ஆங்கிலேய இளைஞன் ஒருவன் வாழ்ந்து வந்தான். அவன் ஒரு குண்டர் கும்பலுடன் சுற்றி கொண்டிருந்தான். ஏய், அந்த பழைய ஜிப்சி அடிச்சு குடிச்சிட்டு வருவோம். ஆனால் ராபர்ட் அவர்களின் மனசாட்சி அவர்களை மிகவும் தொந்தரவு செய்தது. அவருக்கு அவர் வாழ்க்கையை அவர் வீணடிக்கிறார் என்று தெரிந்தது. அவரது 17ஆம் வயதில் மறுமலர்ச்சியாளர் ஜார்ஜ் ஒயிட்ஃபீல்ட் அவர்களின் பிரசங்கத்தை அவர் கேட்டார். அதனால் குற்ற உணர்ச்சியால் மிகவும் குத்தப்பட்டார். சில வருடங்களில் ராபர்ட் ராபின்சன் அவர்கள் நம்பிக்கையில் அமைதி என்று குறிப்பிடுவது என்ன என்பதை கண்டு கொண்டார். அவரது 22 மற்றும் 23ஆம் வயதில் அவர் வாரும் எல்லா ஆசிர்வாதங்களின் ஊற்றே, என் இருதயத்தை உன் கிருபையை பாடுவதற்கு இசைவாக்கும் என்று அர்த்தம் கொள்ளும் பாடல் வரிகளை எழுதினார். சகோதரி நான்சி சொல்கிறார்கள், இந்த வாரம் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பாடு மற்றும் உயிர்த்தெழுதலை நாம் நினைவு கூறும்போது ராபின்சன் அவர்கள் மிகவும் விரும்பும் கம் தவ் ஃபவுண்ட் என்ற பாடலின் வார்த்தைகள் உங்கள் இருதயத்தில் எதிரொலிக்கட்டும். அவருக்கு பிடித்த வரிகளின் அர்த்தம் என்னவென்றால், கடவுளின் கூட்டத்தில் இருந்து விலகி அந்நியனாய் இருந்தபோது இயேசு என்னை தேடினார். அவர் என்னை ஆபத்தில் இருந்து காப்பாற்ற அவரது விலைமதிப்பற்ற இரத்தத்தினால் இடைமறித்தார். ஜெபம் செய்வோம். அன்புள்ள ஏசப்பா, காணாமல் போன ஆட்டை போல உம்முடைய மந்தையை விட்டு வழி தப்பி சென்ற எங்களை கிருபையாய் அரவணைத்து உம்முடைய பிள்ளையாய் சேர்த்து கொண்ட உம்முடைய அன்பிற்காக நன்றி. எங்களுக்கு வரும் ஆபத்துகளிலிருந்து எங்களை உம்முடைய திரு இரத்தத்தால் பாதுகாப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆசிர்வாதத்தின் ஊற்றாகிய உம்மிடத்திலிருந்து நாங்கள் ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பரமபிதாவே, ஆமீன். இந்த மெசேஜ் 15 April 2022ஆம் ஆண்டு நான்சி டிமாஸ் வால்கமோத் அவர்களின் இயேசுவை தேடி என்ற புரோகிராமிலிருந்து எடுக்கப்பட்டது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.